இங்கே பாருங்க, செண்பகம் பூத்திருக்கா. இந்த இவகிட்ட வரத்துக்கு முன்னாடி சரியான வாசமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, பூத்திருக்கா பாருங்கள். இன்னும் ரெண்டு மொட்டு வந்திருக்கு பாருங்களேன், தெரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்களா, இவளை எடுத்துருவோமா? எடுத்து அம்பாளுக்கு வச்சுருவோம் இன்றைக்கி. இங்கே பாருங்க, வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசம். இன்றைக்கி அம்பாளுக்கு தான் வைக்கணும் இதை. ஆனால் இன்னும் ரெண்டு மொட்டு இருக்குது, அவங்க எப்போ பூப்பாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி இருக்கிறது இவ்வளோ பெருசாக வளர்ந்து அதுக்கப்புறம் தான் கலர் மாதிரி இந்த மாதிரி பூக்குது. ஆனால் இந்த வாசத்துக்கு ஈடு இணை எதுவும் இல்லைப்பா, சரியான வாசனை.